ஹலோ மக்களே, கார்த்தி ரேவதி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. சந்திராவும் எப்படியாவது கார்த்தியை பழி வாங்கணும், அவனை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு அவங்களே அவங்கள குத்திட்டு நம்ம கார்த்திகை மேலே ஒரு பழியை போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல வந்த உடனே சந்திரா ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அக்கா இந்த டிரைவர் பையனை குத்திட்டான் அப்படி சொல்லும்போது நம்ம சாமுண்டேஸ்வரி ரொம்ப பதட்டமாக சந்திராவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே சமயத்தில் சந்திராவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட எப்படியாவது அவனை கைது பண்ணணும், அதுக்கான வேலைகளை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ரேவதி சம அதிரடியாக வந்து கார்த்தியை லாபத்துலேருந்து காப்பாற்றுறாங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சந்திராவும் கார்த்தி மேலே ரொம்ப வன்மத்தோடயே இருந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் சந்திராவும் செங்க சூளையில் பெரிய பிரச்சனை நடக்குது, எப்படியாவது இந்த இடத்துக்கு கார்த்தியை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு அது மாதிரி ஒருத்தங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொல்ல வைக்கிறாங்க. நம்ம கார்த்தியும் ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிட்டா அப்படின்னு பதட்டமாக செங்க சூளைக்கே வரலாம் அப்படின்னு அதுக்கான வேலைகளை பார்க்குறாங்க. அதே சமயத்தில் சந்திராவும் இந்த வாட்டி இந்த கார்த்தியை சும்மாவே விட போகிறதில்ல, என்ன பிளான் போட்டாலும் அது எல்லாமே தட்டி தள்ளி அவன் பாட்டுக்கு முன்னேறிட்டு வரான். இந்த வாட்டி அவனை விடக்கூடாது, என்னோட ஹஸ்பண்ட் சித்தி எல்லாரையுமே அவன் ஜெயிலுக்கு அனுப்பிட்டான், அவனை என்னதாவது பண்ணணும்னு சொல்லி சந்திராவும் ஒரு பெரிய பிளானை இந்த வாட்டி போட்டு வைக்கிறாங்க. அது மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. அக்கா இந்த டிரைவர் பையன் இருக்கான்ல, அவன் வந்து என்னை கத்தியால் குத்திட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரியும் என்ன சொல்கிற சந்திரா, அவன் எதுக்கு ஒன்றை போய் குத்த போகிறான் அப்படின்னு கேட்கும்போது சந்திராவும் இல்லைக்கா அந்த ரேவதியும் அவனும் பிரிஞ்சதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செய்துட்டான் அப்படி சொல்லும்போது சாமுண்டேஸ்வரி சரி நீ இப்போ எங்கே தான் இருக்க அப்படின்னு விசாரிக்கும் போது நான் செங்கல் சூளையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியை செம பதட்டமாக வந்து செங்கல் சூளையில் வந்து பார்க்குறாங்க. எல்லாமே கரெக்டாக தான் இருந்துட்டுருக்கு அப்படின்னு குழப்பத்தில் இருக்கும்போது சந்திராவும் கார்த்திட்ட வந்து என்ன பெரிய பிரச்சனை நடக்கும், கலவர பூமியாக இருக்கும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தியா, எதுவுமே இல்லைல்ல, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நான் தான் உன்னை இந்த இடத்துக்கு எப்படியாவது வர வைக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு நாடகத்தை நடித்தேன் அப்படி சொல்லும்போது நம்ம கார்த்தியும் என்ன சொல்கிறீங்க, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் என்னை இங்கே வர வச்சிங்க என்னை அதுன்னு கேட்கும்போது சந்திராவும் விடுற மாதிரி இல்லை. ஏ டிரைவர் பையில உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினச்சேன், என்னோட அக்காவும் எப்படி இருந்தாலும் உன்னை வீட்டுக்குள்ளே ஏற்ற மாட்டான், ஆனால் நீ என்னெல்லாம் செயல் பண்ணியிருக்க, வெளியில் வந்த என்னோட ஹஸ்பண்ட் சித்தி எல்லாருமே மறுபடியும் இந்த மாதிரி மிரட்டி மறுபடியும் லாக்கப்புள்ள போக வச்சுட்டியே, உன்னெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன், எப்படி அவங்க உள்ளே இருந்து கஷ்டப்படுறாங்களோ அதே கஷ்டத்தை நீயும் அனுபவிக்கணும், அப்போ தான் உனக்கு புரியும், அப்போ தான் எனக்கும் நிம்மதியாக இருக்கும், இப்போ என்ன பண்ண போற பாரு அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தியும் அவங்க பண்ண தப்புக்கு தானே அவங்க இப்போ உள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சந்திராவும் விடுற மாதிரி இல்லை.
ஏ டிரைவர் பயலே, உன்னெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன், இப்போ என்ன பண்ண போற பாரு அப்படின்னு சொல்லி சந்திரா கையில் ஒரு பொருள் எடுக்கிறாங்க. அதை பார்த்து நம்ம கார்த்தி இதுக்கு இப்போ இவங்க தேவையில்லாமல் இதை எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கும்போது சந்திரா அப்படியே எடுத்து அவங்க வயத்துலேயே குத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட கார்த்தி எதிர்பார்க்கல. என்னங்க என்ன செயல் செய்துட்டீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சந்திராவும் நீ வந்து ஜெயிலுக்கு போகணும்னா நான் எந்த எக்ஸ்ட்ரீம்னாலும் போவேன், என்ன பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படியா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தியும் சந்திரா கிட்ட சொல்லும்போது சந்திராவும் இனி என்ன நடக்க போகுதுன்னு பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நிற்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த பொருள்னால குத்திட்டு அதிலே கீழே போட்டுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்துடுறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம கார்த்தி எதிர்பார்க்கவே இல்லை. சந்திராவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து அக்கா இங்கே பாத்தியா என்னோட டிரைவர் மாப்பிள்ளை என்ன என்ன செய்துட்டான்னு இப்படி குத்திட்டான்னு சொல்லி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரியும் சந்திரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா வராங்க. சந்திரா உனக்கு என்னாச்சு, இப்படி ஒரு நிலைமை ஆயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திராவை தாங்கி பிடிக்கிறாங்க. அப்படியே வா உடனே ஹாஸ்பிட்டல் போகலாம், அப்பதான் சரியாகும்னு சொல்லி நம்ம சந்திராவை பிடிக்கிறாங்க. அப்படியே கார்த்திட்ட வந்து ஏ உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், உன்னை குடும்பத்தை விட்டு விரட்டிட்டேன்னு சொல்லிட்டு நீ உன்னோட புத்தியை காட்டிட்டேல்ல, நீ வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவ தான் நிரூபிச்சிட்டேல்ல, என்கிட்ட இத்தனை நாளாக நடிச்சிட்டு இருந்திருக்கல, என்னோட தங்கச்சி இப்படி பண்ணிட்டியே, இனிமே ஒருபோதும் உன்னை மன்னிக்கவே மாட்டேன், இனி இருக்குது பாரு உனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகிட்ட இன்னும் கொஞ்சம் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த நம்ம கார்த்தியும் இல்லத்த நீ நான் சொல்றத கொஞ்சமாவது கேளுங்க, எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படி சொல்லும்போது நம்ம சாமுண்டேஸ்வரி நம்புற மாதிரி இல்லை, இன்னும் என்னை நம்ப வைக்காத, இன்னும் நான் உன்னை நம்புறதுக்கு முட்டாள் ஒன்றும் கிடையாது, உன்னை பார்த்து எனக்கு நல்லாவே தெரியும், இத்தனை வருஷமா இந்த மாதிரி என்னை ஏமாத்திட்டு இருந்த நீ என் தங்கச்சியை குத்திருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி நம்ம கார்த்தியை சரியா வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம கார்த்தி என்ன சொன்னாலுமே சாமுண்டேஸ்வரி கேட்குற மாதிரி இல்லை. சந்திராவை அப்படியே கைத்தாங்களா கூட்டிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரியும் ஹாஸ்பிட்டல் போக போகிறாங்க. நம்ம கார்த்தியும் அந்த இடத்துல வந்து சரியத்த நானும் வரேன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாலும் சாமுண்டேஸ்வரி கேட்குற மாதிரி இல்லை, நீ ஒரு எட்டு எடுத்து வச்சோன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லி நம்ம சந்திராவை சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல இருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் சந்திராவோட உயிரையே காப்பாற்றிட்டாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சந்திராவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட அக்கா என்னை குத்துன அந்த டிரைவர் பையல சும்மாவே விடக்கூடாது, எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் செய்திருப்பான், நான் ஏற்கனவே எத்தனை வாட்டியோ அவனை பற்றியெல்லாம் சொன்னேன், ஆனால் நீ நம்பவே இல்லை, ஏதெல்லாமோ சொல்லி ஃப்ராடு வேலை செய்து எப்பெல்லாம் நான் உண்மையை நிரூபிக்கிறேனோ அந்த சமயத்துல எல்லாம் ஏதாவது ஒன்று செய்து அதை தடுத்து நிறுத்திடுவான், அதே மாதிரி தான் இப்போவும் செய்துட்டான், இனியும் அவனை நம்பாத, இனியும் அவனை வெளியிலேயே வெட்டு வச்சிருந்தா நம்ம குடும்பத்துக்கு தான் ஆபத்து, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல, அவன் மறுபடியும் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ட்ரை பண்ணி நாடகம்லாம் ஆடிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட பயங்கரமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சைடு இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ராஜராஜன் எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்து என்னாச்சு சாமுண்டேஸ்வரி அப்படின்னு விசாரிக்கும் போது ஈஸ்வரியும் பார்த்தீங்களா, மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு தலையில வச்சு கொண்டாடுனீங்களா, அந்த மாப்பிள்ளை செய்த செயலை பார்த்தீங்களா, என்னோட தங்கச்சி இந்த மாதிரி செய்துட்டான் அப்படின்னு ராஜராஜன் எல்லார்கிட்டையும் சொல்லும் போது ஈஸ்வரியும் கிட்ட நம்ம ராஜராஜனும் என்ன ஈஸ்வரி இப்படி பேசுற, மாப்பிள்ளை எல்லாம் இப்படி செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவரும் எல்லாரோட உயிரை காப்பாத்தி தான் பழக்கமே தவிர இந்த மாதிரி ஒரு செயலை ஒரு போதும் அவங்க செய்யவே மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம கார்த்திக்கு சப்போர்ட்டிவா பேசும்போது சந்திராவும் பாத்தியாக்கா இவ்வளோ பிரச்சனையில இருந்து நான் மீண்டு வந்திருக்கேன், ஆனா மாமா பேசுறத பாத்தியா இப்ப கூட அவனுக்கு தான் சப்போர்ட்டிவா இருந்துட்டு இருக்காங்க, என்னை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட இன்னும் கொஞ்சம் பேசும்போது ஈஸ்வரியும் நம்ம ராஜராஜன் கிட்ட என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அவனை பத்தி இன்னும் நீங்க புரிஞ்சிக்கலையா, அதானே உங்களுக்கு மாப்பிள்ளையை விட்டு கொடுக்க தோணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜனை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல சந்திரா இதை சும்மா விடுற மாதிரி இல்லை, அக்கா எப்படி இருந்தாலும் அந்த கார்த்திக்கு வந்து தக்க பதிலடி கொடுக்கணும், அவனை கைது செய்யணும், அதுக்கான வேலைகளை பாருன்னு சொல்லிடுறாங்க. அது மாதிரியே நம்ம சாமுண்டேஸ்வரியும் ஆமா அவங்கள சும்மாவே விடக்கூடாது, பேசாம கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய எல்லா வேலைகளும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ரேவதியும் சாமுண்டேஸ்வரி சந்திரா கிட்ட வந்து என்னம்மா நீங்க இப்படி பேசுறீங்க, அவங்க ஒரு போதும் இப்படி ஒரு செயலை செய்ய மாட்டாங்க, நீங்க இந்த மாதிரி செய்யாதுங்க, எனக்கு ஏதோ சந்திரா சித்திக்கு மேலதான் டவுட்டா இருக்குன்னு சொல்லும்போது சாமுண்டேஸ்வரியும் என்ன ரேவதி பேசுற, அந்த ஃப்ராடு பயலுக்காண்டி என்னோட தங்கச்சியை நீ எதிர்த்து நிப்பியா, எனக்கு தெரியும் யாருக்கு மேல தப்பு இருக்கும்னு சொல்லிட்டு இத்தனை நாளா நம்மளை ஏமாத்தினவே என் தங்கச்சி இப்படி கடைசியில கை வச்சுட்டான் பாத்தியா அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தியை எப்படியாவது கைது பண்ணணும்னு சொல்ற ஒரு முடிவிலேயே சாமுண்டேஸ்வரி இருக்கும்போது ரேவதி அவங்க அம்மாவை எதிர்த்து கார்த்தியை எப்படியாவது காப்பாத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்யறாங்கன்னே சொல்லலாம்.